JAFFNA Tamil TVயின் செய்தி அறிக்கை. இன்று 14ஆம் திகதி 3ஆம் மாதம் 2019ஆம் ஆண்டு. இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். பல்வேறு தடைகளையும் தாண்டி பிரித்தானியாவில் சாதிக்கும் ஈழத்து பெண்மணி. இலங்கையில் பிறந்து பிரித்தானியாவில் பொப் பாடகராக புகழ்பெற்றுள்ள மாயா அருள்பிரகாசத்தின் வாழ்வில் நடந்த சம்பவங்களை விளவிக்கும் ஆவணப்படம் ஒன்று தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. அவருக்கு மூன்று பெயர்கள் மாதங்கி, மாயா, மியா என்ற மூன்று பெயர்களும் வெவ்வேறு பின்னணிகள் காணப்படுகின்றன. இவர் இளம் பருவத்தை இலங்கையில் செலவிட்ட மாயாவின் தந்தை இலங்கை சிவில் யுத்தத்துடன் தொடர்புடையவர் என்பதுடன் ஈழப் போராட்டத்தின் ஆரம்ப காலத்தில் முக்கியஸ்தரும் என்பதனால் லண்டனுக்கு இடம்பெயர்ந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. நான் என் பாடல்களின் அகதிகளின் கதையைச் சொல்ல விரும்புகின்றேன், ஏனென்றால் அதைதான் நான் என் பாடல் மூலம் தெரியப்படுத்த விரும்புகின்றேன் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மதுசின் கைதை தடுக்க கோரிய மனு. மகோந்தர மதுஸ் மீது ஸ்ரீலங்கா போலீசார் ஆதரவற்ற குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து அவரை கைது செய்ய முனைவதாகவும் அதற்கு எதிராக தடை உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி அடிப்படை உரிமை மனு ஒன்றை தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. மதுசின் தாயாரின் இளைய சகோதரியே இவ்வாறு உச்சநீதிமன்றில் இம்மனுவை தாக்கல் செய்திருக்கின்றார். மனுவில் லத்தீப் உட்பட 4 பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளமை மகோந்தர மதுஸ் குழுவினர் தற்போது துபாயில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிழையான வழிகாட்டல்களும் கல்முனை தீர்வும். வெள்ளம் வரும் முன் அணை கட்ட வேண்டும் என்பார்கள். கட்டுகின்ற அணைகளும் உடைக்கப்பட்டு வெள்ளம் தலைக்கு மேல் வந்த பிறகு அணை கட்டுவதை பற்றி சிந்திப்பதை விட வெள்ளத்திலிருந்து தப்புவது எவ்வாறு அல்லது வெள்ள பாதிப்புகளை குறைப்பது தவிர்ப்பதற்கான வழி என்ன என்று சிந்தித்து செயல்படுவதே முக்கியமாகும். அந்த வகையில் சாய்ந்தமருது பிரதேச செயலகம் தவிர்த்த கல்முனையில் இயங்கும் நிர்வாக ரீதியிலான 2 பிரதேச செயலகங்களும் சம அதிகாரங்களுடன் செயல்படுவதற்கு பண்டைய நிர்வாக எல்லைகளை கொண்ட 4 உள்ளூராட்சி மன்றங்களை உருவாக்கவும் விட்டுக் கொடுப்புடன் வழிவிடப்படாமல் மாத்திரமே கல்முனையில் தலைக்கு மேல் வெள்ளம் என்ற நிலையில் உருவாகியுள்ள இந்த பிரச்சினைக்கு தீர்வை எட்ட முடியும். இல்லையில் இந்த பிரச்சினைக்கு நீறு பூத்த நெருப்பாக தொடர்ந்தும் கல்முனையில் எரிந்து கொண்டிருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இரண்டாவது விசேட உயர் நீதிமன்றம் அங்குரார்ப்பணம். பாரிய ஊழல் மோசடிகளை துரிதமாக விசாரிக்கவென கூட்டாட்சி அரசில் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டத்துக்கு அமைவாக இரண்டாவது விசேட உயர்நீதிமன்றம் இன்று அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டிருக்கின்றது. புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் இதற்கான இடம் ஒதுக்கப்பட்டு செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. முன்னதாக இயங்க ஆரம்பித்த விசேட உயர் நீதிமன்றில் கோத்தபாய, ஜோன்சன் ஆகியோரின் வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தமை நினைவூட்டத்தக்கது.
ஞான தேரருக்கு சிறைச்சாலை வைத்தியசாலையில் கண்காணிப்பு வேலை. 6 வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்ட போதிலும் வைத்தியசாலையில் வைத்தே பராமரிக்கப்பட்டு வந்த ஞானதேரர் குணமடைந்து விட்டதாக கடந்த வாரம் தகவல் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அவரை சிறைச்சாலைக்கு அழைத்துச் சென்று அங்கு வழங்கப்பட்ட பணிகளை செய்ய மறுத்து வந்ததன் பின்னணியில் மீண்டும் சிறைச்சாலை வைத்தியசாலையில் கண்காணிப்பு பணிக்கு நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. ஞான தேரரை பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்க மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் முன்கூட்டியே வெளியாகி வாத விவாதத்தை தோற்றுவித்திருந்த நிலையில் அந்த திட்டத்தினை ஜனாதிபதி கைவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியின் செலவீனங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டுக்கு அனுமதி. ஐக்கிய தேசிய கட்சியின் பின் வரிசை உறுப்பினர்களின் இடைக்கால மிரட்டல்கள் பிசுபிசுத்து போன நிலையில் ஜனாதிபதியின் செலவீனங்களுக்கான நிதி ஒதுக்கீடு ஆட்சேபனையின்றி அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி பிரதமர் அலுவலகங்கள் உட்பட 22 நிறுவனங்களுக்கான செலவினங்களுக்கு வாக்கெடுப்பு அவசியமில்லை என பிரதமர் அறிவித்திருந்தமையும் எவ்வித எதிர்ப்பும் வெளியிடப்படாமை குறிப்பிடத்தக்கது. முன்னதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பின்வரிசை உறுப்பினர்கள் தாம் எதிர்க்கப் போவதாக ஜனாதிபதியை தொடர்ந்தும் ஐக்கிய தேசிய கட்சி விமர்சித்து வருவதாகவும் தெரிவித்து வந்தமை நினைவூட்டத்தக்கது. மொரட்டுவையில் துப்பாக்கிச்சூடு, இருவர் பலி. மொரட்டுவ பிலியந்தல வீதி பகுதியில் இன்று காலை 10:30 மணியளவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் பலியாகியுள்ளதுடன் மேலும் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கின்றனர். 55 வயது தந்தையொருவரும் 27 வயது மகனின் நண்பரும் உயிரிழந்துள்ள அதேவேளை குறித்த நபரின் புதல்வர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வழமை போன்று மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத நபர்களே துப்பாக்கிச் சூட்டை நடாத்திவிட்டு தப்பியோடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் பெரமுனவுக்கு இடையில் உத்தியோகபூர்வ பேச்சுவார்த்தை. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மஹிந்த ராஜபக்சவின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு இடையில் உத்தியோகபூர்வ பேச்சுவார்த்தைகள் இன்று நல்ல முறையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றார் தயாசிறி ஜெயசேகர. இருதரப்பும் பல இணக்கப்பாடுகளை எட்டியுள்ள அதேவேளை எதிர்வரும் 21ஆம் திகதி மீண்டும் சந்திக்க உள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியை தோற்கடிக்கும் வகையிலான சிறப்பான கூட்டணியொன்று உருவாக்கப்படும் என அவர் தெரிவித்திருக்கின்றார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஜனாதிபதி வேட்பாளராக மைத்ரிபால அறிவிக்கப்பட்டுள்ள போதிலும் பெரமுனவினர் அதனை ஏற்றுக்கொள்ள மறுத்து வருகின்ற நிலையில் பேச்சுவார்த்தை இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அக்கரைப்பற்று மாநகர எல்லைக்குள் ஒலிபெருக்கியை பயன்படுத்தி வாகனம் மூலம் வர்த்தக நடவடிக்கைகளுக்கு தடை. இந்த நடமாடும் வர்த்தக நடவடிக்கைகளால் பொதுமக்கள் பல அசௌகரியங்களுக்கு எதிர்கொள்வதாக செய்யப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
இந்த நடமாடும் வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றவர்கள் ஒலிபெருக்கியை பயன்படுத்துவதிலிருந்து தவிர்த்து கொள்ளுமாறும், தவறும் பட்சத்தில் மாநகர சபை கட்டளை சட்டத்துக்கு அமைவாக தங்களுக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதுடன் தங்களின் வர்த்தக உடைமைகளும் பறிமுதல் செய்யப்படும் என ஆணையாளர் தெரிவித்திருக்கின்றார். தேசிய முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கம் மீட்டர் அளவீட்டு கருவியை பயன்படுத்துவதை கைவிடுவதற்கு தீர்மானம். தமக்கு எரிபொருள் மானியத்தை வழங்காவிட்டால் மீட்டர் அளவீட்டு கருவியை பயன்படுத்துவதை கைவிடுவதற்கு தீர்மானித்துள்ளதாக இலங்கை சுயதொழில் புரிவோருக்கான தேசிய முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கம் அறிவித்திருக்கின்றது. இன்றைய தினம் ஜனாதிபதிக்கும் நிதி அமைச்சருக்கும் எழுத்து மூலம் தெளிவுபடுத்தல்களை வழங்க உள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் சுனில் ஜெயவர்தன தெரிவித்திருக்கின்றார். எரிபொருள் விலை அதிகரிப்பினால் தாம் பாதிக்கப்பட்டுள்ளதனால் உடனடியாக எரிபொருள் மானியத்தை வழங்குமாறு அவர் கோரிக்கை விட்டிருக்கின்றார். இல்லாவிட்டால் முச்சக்கர வண்டி சாரதிகள் மீட்டர் அளவீட்டு கருவியை பயன்படுத்தாமல் பயணிகளை ஏற்றிச் சென்று பணத்தை அறவிட வேண்டும். இல்லாவிட்டால் மீட்டர் அளவீட்டு கருவியை முச்சக்கர வண்டியிலிருந்து அகற்றுமாறு இலங்கை சுயதொழில் புரிவோருக்கான தேசிய முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கத்தின் தலைவர் சுனில் ஜெயவர்தன தெரிவித்திருக்கின்றார். ஆசை ஆசையாக வாங்கிய குச்சி ஐஸ்கிரீமில் இறந்த நிலையில் பல்லி. சிறுவர்கள் விரும்பி சாப்பிடும் ஒரே இடம் ஐஸ்கிரீம் தான். அதுவும் இந்த கோடை காலத்தில் சொல்லவே வேண்டியதில்லை. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற சம்பவம் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஆசை ஆசையாக வாங்கிய குச்சி ஐஸ்கிரீமில் இறந்த நிலையில் தலையை நீட்டியபடி பல்லி ஒன்று காணப்பட்டுள்ளது. சமூக வலைத்தளங்களில் இந்த விடயம் குறித்த புகைப்படங்கள் வைரலாகி பரவி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. வெளியில் வாங்கி உண்ணும் பொருட்களில் அதிக கவனம் தேவை. இவை உயிருக்கும் ஆபத்தாக அமையலாம். கல்முனையில் தமிழர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில் இன முறுகல்கள் ஏற்படுவதை கணிசமான அரசியல்வாதிகள் விரும்புகின்றனர். சர்ச்சைகள் இல்லாதபோது அரசியல்வாதிகளே அவற்றை எந்த ஒரு வழியில் தொடங்கி வைத்து விடுகின்றனர். அரசியல் அரங்கை சூடேற்றி அதனூடாக வாக்குகளை அறுவடை செய்வதற்கு இந்த சர்ச்சைகள் உதவும் என பெரும்பாலான அரசியல்வாதிகள் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். பொது தேர்தல் ஒன்று விரைவில் வரலாம் என்ற கதைகள் வந்துவிட்டால் அம்பாறை மாவட்டத்தில் சர்ச்சைக்குரிய சில விடயங்கள் குறித்து பேச்சுக்கள் எழுந்துவிடும். தேர்தல் முடிந்தும் அப்படியே அந்த கதைகள் அடங்கி போகும். கரையோர மாவட்டம் கல்முனை உபபிரதேச செயலகத்தை தரம் உயர்த்துதல், சாய்ந்த மருதுக்கான பிரதேச செயலகம் உருவாக்கம் உள்ளிட்ட சில விடயங்கள் கட்டாயமாக அந்த பேச்சு பட்டியலில் இருக்கும். ஆசிரியர் ஒருவரினால் தாக்குதலுக்கு உள்ளான 18 மாணவர்கள் காத்தான்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதி. காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பூநொச்சிமுனை பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் ஆசிரியர் ஒருவரினால் தாக்குதலுக்கு உள்ளான 18 மாணவர்கள் காத்தான்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த ஆசிரியர் காத்தான்குடி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பாடசாலையில் 5ஆம் தரத்தில் கல்வி பயில்கின்ற மாணவர்கள் மீது அந்த வகுப்பாசிரியர் தடியினாலும் கையினாலும் தம்மை மிகவும் கடுமையாக தாக்கியதாக மாணவர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் பாதிக்கப்பட்ட 18 மாணவர்கள் காத்தான்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். அத்துடன் கைது செய்யப்பட்ட குறித்த ஆசிரியர் கடந்த 2.5 மாதங்களுக்கு முன்பே இந்த பாடசாலைக்கு கடமைக்காக வந்ததாகவும் அவர் மட்டக்களப்பைச் சேர்ந்தவர் எனவும் அவருடைய நடவடிக்கை மோசமாக காணப்பட்டதினால் இடமாற்றமாறு பல முறை அதிகாரிகள் கேட்டதாகவும் அந்த பாடசாலை ஆசிரியர்கள் தெரிவிக்கின்றனர். கிளிநொச்சி மின் பாவனையாளர்களுக்கு கிடைத்த நற்செய்தி. கிளிநொச்சி பூநகரி பகுதியில் புதிதாக அமைக்க திட்டமிடப்பட்டுள்ள காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் தொடர்பான கலந்துரையாடல் மின்சக்தி அமைச்சர் ரவி கருணாநாயக்கா தலைமையில் இன்று கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. கிளிநொச்சி மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இன்று பிற்பகல் 2:30 மணியளவில் இடம்பெற்றிருக்கின்றது. கிளிநொச்சி மாவட்டத்தில் மின் கட்டணம் உரிய முறையில் கணிக்கப்படாது அதிக கட்டணத்தை ஒரே தடவையில் கட்டுமாறு மக்களை பணித்து மின் துண்டிப்பு இடம்பெறுகின்றமை தொடர்பில் அமைச்சரிடம் வினவப்பட்டது. குறித்த விடயம் தொடர்பில் தான் ஆராய்வதாகவும் 3 மாதங்களுக்கு இந்த பிரதேசத்தில் உள்ள மக்களுக்கு இவ்வாறான இறுக்கமான கடைப்பிடிப்பை மேற்கொள்ள வேண்டாமென அமைச்சர் இதன்போது அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் முதன்முறையாக பொருத்தப்பட்டுள்ள பல லட்சம் ரூபாய் பெறுமதியான இயந்திரம். நவீன இலத்திரனியல் மார்பு எக்ஸ்ரே இயந்திரத்தின் செயற்பாடுகள் இன்றிலிருந்து யாழ் பண்ணையில் உள்ள மார்பு சிகிச்சை நிலையத்தில் ஆரம்பமாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஊடகவியலாளர்களிடம் இன்று கருத்து தெரிவிக்கும் போது யாழ் மாவட்ட காசநோய் தடுப்பு வைத்திய அதிகாரி யமுனாந்தா இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தேசிய காசநோய் தடுப்பு திட்டத்தினால் 160 லட்சம் ரூபாய் பெறுமதியான இந்த இயந்திரம் யாழ் காசநோய் தடுப்பு பிரிவுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. மோட்டார் வாகன சாரதிகளுக்கு மகிழ்ச்சியான தகவல். சனிக்கிழமைகளில் வரும் வசதி. சனிக்கிழமைகளிலும் சேவைகளை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள போக்குவரத்து மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சு தீர்மானித்திருக்கின்றது. இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் மோட்டார் வாகன திணைக்களம் மற்றும் தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தின் சனிக்கிழமைகளிலும் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டிருக்கின்றது. போக்குவரத்து துறை தொடர்பாக அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சாரதி அனுமதி பத்திரத்தை விநியோகித்தல், புதுப்பித்தல், சாரதி அனுமதி பத்திரத்துக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளல் மற்றும் பரிசோதனை நடவடிக்கைகளை சனிக்கிழமைகளில் சாரதிகளால் பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பயணிகளுடன் பேருந்தை கடத்திச் சென்ற மர்ம நபர் அச்சத்தில் கதறிய மக்கள். நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்தை மர்ம நபர் ஒருவர் ஓட்டிச் சென்றமையினால் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. எல்பிட்டிய பேருந்து நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று இவ்வாறு ஓட்டிச் செல்லப்பட்டிருக்கின்றது.
ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் இல்லாத நிலையில் பேருந்தை ஓட்டிச் சென்ற அடையாளம் தெரியாத நபரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். உடுகம டிப்போவிற்கு சொந்தமான பேருந்து நீர்கொழும்பு நோக்கி செல்வதற்கு உடுகம டிப்போவிலிருந்து பயணித்திருக்கின்றது. எல்பிட்டிய பேருந்து நிலையத்தில் பேருந்தை நிறுத்திய சாரதி மற்றும் நடத்துனர் பேருந்திலிருந்து இறங்கியுள்ளனர். இதன்போது பேருந்தில் ஏறிய மர்ம நபர் பயணிகளுடன் பேருந்தை ஓட்டிச் சென்றுள்ளார். போலீசார் இந்த விடயத்தை குறிப்பிடுகின்றனர். கனடா செல்லும் ஆசையில் இலங்கை பெண்ணிடம் ஏமாந்த இளைஞர்கள். கனடாவுக்கு அனுப்புவதாக பலரை ஏமாற்றிய பெண்ணொருவர் திருச்சி மற்றும் குற்ற விசாரணை பிரிவு போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமிழ்நாட்டில் கனடாவில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்ட இலங்கையைச் சேர்ந்த பெண்ணொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் 5 பேருக்கு கனடாவில் தொழில் பெற்றுத் தருவதாக வாக்குறுதியளித்து 86 லட்சம் ரூபாய் பணம் மோசடி செய்யப்பட்டிருக்கின்றது. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை பிரதேசத்தைச் சேர்ந்த ரமேஷ் என்பவர் மேற்கொண்ட முறைப்பாட்டுக்கு அமைய ராஜி ரத்தினராசா என்ற பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். புகலிடம் கோரி வெளிநாடு சென்ற இலங்கை கடற்படையினர். இலங்கையில் போர் முடிந்து 10 ஆண்டுகள் நிறைவடையும் போகும் சூழலிலும் வெளிநாடுகளில் படகு வழியாக தஞ்சமடையும் முயற்சிகள் தொடர்ந்து வருவதாக தவிர்க்கப்பட முடியாத பிரச்சினையாக இருக்கின்றது. அந்த வகையில் சில தினங்களுக்கு முன்பு தென் இலங்கையிலிருந்து நியூசிலாந்து நோக்கி செல்ல முயன்ற படகு பிடிபட்டதில் 30 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களிடம் போலீசார் நடத்திய முதல்கட்ட விசாரணைகளில் நியூசிலாந்து செல்ல முயன்றவர்களில் இராணுவத்தைச் சேர்ந்த 3 பேரும் விமானப்படையில் முன்பு அங்கம் வகித்த 2 பேரும் இருந்தது அம்பலமாகி இருக்கின்றது. அதில் பிரதேசபை உறுப்பினர் ஒருவரும் இருந்திருக்கின்றார். கைது செய்யப்பட்டவர்கள் கல்லி, புத்தளம், கண்டி, ரத்தினபுரி, கம்பகா உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்தவர்களாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை உட்பட பல நாடுகளில் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் முடங்கியது ஏன்? திணறும் பயனாளர்கள். பிரபல சமூக வலைத்தளங்களான ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் மற்றும் வாட்ஸ்அப் ஆகிய செயலிகள் முடங்கியிருக்கின்றன. நேற்றிரவு முதல் ஏற்பட்ட முடக்கம் சில நாடுகளில் தற்போது நிலவுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இந்த செயலிகள் மீது பாரிய வைரஸ் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனினும் அதனை ஃபேஸ்புக் நிறுவனம் மறுத்திருக்கின்றது. இதை வைரஸ் தாக்குதல் இல்லை என்பதனை எங்களால் உறுதிபட கூற முடியும். தொழில்நுட்ப கோளாறினால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. கூடிய விரைவில் பாதிக்கப்பட்ட செயலிகள் வழமைக்கு நிலைக்கு கொண்டு வரப்படும் என ஃபேஸ்புக் நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. வெளிநாட்டில் கொடூரமாக தாக்கப்பட்ட இலங்கை இளைஞன் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதி. நியூசிலாந்தில் இலங்கையைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் மீது கொடூர தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு போலீசார் தெரிவிக்கின்றனர். தாக்குதல் மேற்கொண்ட 2 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குயின்ஸ்டவுன் பகுதியில் மதுபான சாலையில் 3:20 மணியளவில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தாக்குதலுக்கு உள்ளான நபர் வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் கோமா நிலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். 24 வயதான இலங்கையர் மீது இவ்வாறு கொடூர தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் மேற்கொண்டதன் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டவர்கள் 24 வயதானவர்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கைக்கு படையெடுக்கும் வெளிநாட்டவர்கள் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பறிபோகும் அபாயம். இலங்கையில் பெருந்தொகை வெளிநாட்டவர்கள் பணி செய்து வருவதனால் நாட்டில் உள்ளவர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் போகும் அபாய நிலை ஏற்பட்டுள்ளது. சுமார் 20,000க்கு மேற்பட்ட இந்தியர்கள் மற்றும் சீனர்கள் பணி செய்து வருகின்றனர். அவர்களுக்கு மேலதிகமாக நூற்றுக்கணக்கான பங்களாதேஷ் நாட்டவர்களும் பணி செய்து வருகின்றமை தெரிய வந்திருக்கின்றது. காலை மற்றும் மாலை நேரங்களில் பெருந்தொகை வெளிநாட்டு பணியாளர்களை கொழும்பு காலை முகத்திடல் பகுதிகளில் காணப்படுகின்றது. இந்தியர்கள் மற்றும் பங்களாதேஷ் நாட்டவர்களின் தோற்றம் இலங்கையர்களுடன் ஒப்பிடும்போது பெரிய அளவில் வித்தியாசம் இல்லை என்பதனால் சீனர்கள் தனியாக தெரிவதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் பணிபுரியும் இலங்கை ஊழியர்களுக்கு கிடைக்கப் போகும் வாய்ப்பு. இலங்கையும் இந்தியாவுக்கும் இடையில் இருதரப்பு சமூக பாதுகாப்பு உடன்படிக்கை கச்சாத்திட தேவையான சட்ட திருத்தத்தை மேற்கொள்ள உள்ளதாக அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் அமுலில் உள்ள தொழில் சட்டத்துக்கு அமைய இலங்கையில் தொழில் புரியும் ஊழியர்கள் 1958 இலக்கம் 15 ஊழியர் சேமலாப நிதியம் தொடர்பான சட்டத்தின் மூலம் பாதுகாக்கப்படுகின்றனர். இந்த ஊழியர்கள் இலங்கை சேவையில் காலம் முடிந்து நாடு திரும்பும் போது ஊழியர் சேமலாப நிதியத்துக்கு செலுத்திய முழு பணத்தையும் அதற்கான வட்டியையும் பெற்றுக்கொள்ள முடியும். எனினும் இந்தியாவில் அமுலில் உள்ள சட்டத்துக்கு அமைய அங்கு பணியாற்றும் இலங்கை ஊழியர்களுக்கு அந்த நாட்டில் சமூக பாதுகாப்பு முறை பங்களிப்பு வழங்க வேண்டும். அங்கு பணிபுரியும் இலங்கை ஊழியர்கள் 58 வயது முடியும் வரை ஊழியர் சேமலாப நிதியை திரும்ப பெற முடியாது. இந்த பிரச்சினைக்கு தீர்க்கும் வகையில் இந்தியாவில் பணிபுரியும் இலங்கை ஊழியர்களுக்கு சலுகை பெற்றுக் கொடுப்பதற்காகவும் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இந்த பாதுகாப்பு உடன்படிக்கை செய்து கொள்ள வேண்டும் என யோசனை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. மலையக பகுதியில் ஆரோக்கியமான சமூகம் ஒன்றினை உருவாக்க தோட்டங்கள் தோறும் பச்சை வீடுகள் அமைப்பு. ஆரோக்கியமான சமூகம் வளமான வாழ்க்கை என்னும் துணைப்பொருளில் மலையகத்தில் காணப்படுகின்ற தோட்டப்புற மக்களை ஆரோக்கியமாக மக்களாக வாழ வைப்பதற்காக தோட்டங்கள் தோறும் பச்சை வீடுகள் அமைத்து ரசாயன கலவையற்ற மரக்கறிகளையும் உணவுகளையும் பெற்றுக் கொடுக்கும் வேலை திட்டம் ஒன்றினை தோட்ட நிர்வாகம் சில்டன் நிறுவனத்துடன் இணைந்து தோட்டப்பகுதியில் முன்னெடுத்து வருகின்றது. இந்த வேலை திட்டத்தின் மூலம் சிறுவர் நிலையங்கள் உள்ள சிறார்களுக்கு ரசாயனம் அல்லாத போசணை நிறைந்த உணவுகள் வழங்குவதற்கு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
மஹிந்த ராஜபக்சவின் மனு வாபஸ். தனக்கு பிரதமர் பதவி மற்றும் அமைச்சு பதவி என்பவற்றை ஏற்று நடப்பதற்கு தடை விதித்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினால் வெளிப்பட்டிருந்த இடைக்கால தடை உத்தரவை நீக்கிக் கொள்ளுமாறு உத்தரவிட வேண்டிய முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்சவினால் முன்வைக்கப்பட்டிருந்த மேன்முறையீட்டு மனு இன்று உயர் நீதிமன்றத்திலிருந்து வாபஸ் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மனு பிரசன்ன ஜெயவர்தன, விஜித் மகலகொட மற்றும் சூரசேன ஆகிய நீதிபதிகள் கொண்ட குழுவின் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்சவினால் வாபஸ் பெறப்பட்டிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் பிரேரணைகளை இஸ்ரேல் சதத்துக்கும் மதிப்பதில்லை. பாலித கோகண்ண. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்படும் பிரேரணைகள் குறித்து அலட்டிக்கொள்ள தேவையில்லை என ஐக்கிய நாடுக்கான முன்னாள் நிரந்தர பிரதிநிதி பாலித கோகண்ண தெரிவித்திருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இஸ்ரேலுக்கு எதிராக சுமார் 70க்கும் மேற்பட்ட பிரேரணைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இருப்பினும் இஸ்ரேல் அந்த பிரேரணை எந்த ஒன்றையும் ஒரு சதத்துக்கும் கருத்தில் கொள்வதில்லை. இலங்கை அரசாங்கம் ஐக்கிய நாடு மனித உரிமைகள் பிரேரணை குறித்து தூக்குப்பிடிக்க தேவையில்லை என அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இன்று கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். சட்ட விரோதமாக தங்கியிருந்த 14 சீன நாட்டவருக்கு விளக்கமறியல். சுற்றுலா விசாவில் இலங்கைக்கு வருகை தந்து சட்டவிரோதமான முறையில் நாட்டில் தங்கியிருந்த 14 சீனர்கள் காலி பிரதான மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது ஒருவருக்கு தலா ஒரு வருட வீதம் சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்திருக்கின்றது. அத்துடன் 50,000 ரூபாய் வீதம் தண்டப்பணமும் நியமிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் சுற்றுலா விசாவில் இலங்கைக்கு வருகை தந்து காலி தடல்ல பிரதேசத்தில் கட்டிட நிர்மாண பணியில் கூலி வேலையில் ஈடுபட்டிருந்தனர். கைது செய்யப்பட்ட கெவுமாவுடன் சம்பந்தப்பட்ட துசாரியை தேடும் போலீசார் உங்கள் உதவியை நாடி நிற்கின்றனர். கெவுமா என்ற போதைப்பொருள் வியாபாரி அண்மையில் பேலியகொடை குற்ற விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இவருடன் சம்பந்தப்பட்டிருக்கும் பெண்ணொருவரை கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் உதவி கோரப்பட்டிருக்கின்றது. துசாரி என்று அழைக்கப்படும் மகா உடுதேவ நிரோசா நில்மணி பெரோரா இந்த பெண் மொரட்டுவை கட்டுபெத்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபரான 47 வயதான இந்த பெண்ணை பற்றிய தகவல் கிடைத்தால் களனி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் உபாலி ஜெயசிங்கவின் 071 85 91 589 என்ற தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு அறிவிக்குமாறு கூறப்பட்டுள்ளது. அதிக வெப்பம், ஒருவர் உயிரிழப்பு.
யாழில் அதிகரித்த வெப்பத்தினால் மயங்கி வீழ்ந்த குடும்பஸ்தர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் போது வழியில் உயிரிழந்திருக்கின்றார். யாழ் கோப்பாய் தெற்கு பகுதியைச் சேர்ந்தவர் இன்று உயிரிழந்திருக்கின்றார். பளையில் உள்ள தனது காணியை பார்வையிடச் சென்றபோது அவர் காணிக்குள் மயங்கி விழுந்திருக்கின்றார். அதனையடுத்து அவரை உறவினர்கள் மீட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றபோது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என வைத்தியர்கள் தெரிவிக்கின்றனர். பாடசாலை உப அதிபரின் கேடுகெட்ட செயலால் 13 வயது மாணவி சீரழிவு. பாடசாலை மாணவியொருவரை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திய சம்பவம் தொடர்பில் அக்குணுகொல பகுதியிலுள்ள பாடசாலையொன்றின் உப அதிபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சூரியவெவ அந்தரவ பகுதியைச் சேர்ந்த 8ஆம் தரத்தில் கல்வி கற்கும் 13 வயதான மாணவியே பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். தமக்கு வந்த தொலைபேசி அழைப்புக்கு அமைய செயல்பட்ட அங்குணுபெச காவல்துறையினர் மாணவியுடன் விசாரணை மேற்கொண்டனர். இதன்போது குறித்த மாணவியை உப அதிபர் பலமுறை இவ்வாறு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தியுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. மாணவிக்கும் அதிபருக்கும் இடையே காணப்பட்ட நட்பினால் கடந்த 1.5 மாதங்களுக்கு முன்னர் குறித்த பாடசாலை மாணவி சேர்க்கப்பட்டிருக்கின்றார். பின்னர் உப அதிபர் அங்குணுபெச நகரில் அமைந்துள்ள அவருக்கு சொந்தமான கட்டடத்தின் மேல்மாடியில் மாணவியை தங்க வைத்து இவ்வாறு பலமுறை அவரை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தியிருக்கின்றார். மாணவி வழங்கிய வாக்குமூலத்துக்கு அமைய உப அதிபர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் இன்றைய தினம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது JAFFNA Tamil TV யினூடாக இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து எமக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு பிறந்தநாள் வாழ்த்துச் செய்தி ஒன்றை தொடர்ந்து பார்ப்போம். பரத் தானுசியா தம்பதிகளின் செல்வ புதல்வன் கருத்தீஸ் தனது முதலாவது பிறந்த தினத்தை இன்று தனது மாமாவின் இல்லத்தில் மிகவும் சிறப்புடன் கொண்டாடி கொண்டிருக்கின்றார். இவரை அப்பா பரத், அம்மா தானுசியா, அப்பப்பா அப்பம்மா மற்றும் அத்தை குடும்பத்தினர் மற்றும் பகவந்தலாவையைச் சேர்ந்த அப்பப்பா அம்மம்மா, மாமா மாமி மற்றும் கயானி திக்சானா மற்றும் பவிலாஸ் அஸ்வின் தனு சிரோ சித்தப்பாமார்கள் ஜீவா துசி நண்பர்கள் இவரை பல்லாண்டு காலம் வாழ ஆரோக்கியமாக வாழ பிரார்த்திக்கின்றோம். தகவல் சவுதி அரேபியாவிலிருந்து அம்மம்மா நச்வா அவர்கள் எமக்கு அனுப்பியிருக்கின்றார். நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு இலங்கை பற்றிய செய்திக்குறிப்பில் உங்களை